எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா மீன் அமிலம் தயாரிக்க போறோம். காணொலி பார்க்கக்கூடிய உறவுகள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீன் அமிலம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன், வெல்லம், இது ரெண்டும் போதும். நம்ம வந்து பப்பாளி, வாழைப்பழம், முருங்கைக்கீரை 3 எடுத்திருக்கோம். அது ஏன் எடுத்திருக்கோம்னு அப்புறம் சொல்கிறேன். மீன் வந்து அப்படியே வந்து கிளீன் பண்ணாமல் அப்படியே அழுக்கோட தான் இருக்கணும். அதில் குடல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. 1 கிலோ எந்த மீனாலும் சரி, நம்ம மத்தி மீன் வாங்கியிருக்கோம். அதாவது 1 கிலோ மீன் வாங்கினோம்னா 1 கிலோ வெல்லம் அளவீடு சமமாக இருக்கணும். வெல்லம் கொஞ்சம் கூட போட்டால் கூட பரவாயில்ல, ஒரு 100 கிராம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல, கம்மியாக போட்டக்கூடாது. சரிங்களா? இந்த அதே மாதிரி இந்த பப்பாளி, முருங்கைக்கீரை, இந்த வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரோட பெருக்கத்தை அதிகம் பண்ணக்கூடாது. அதனால தான் அதை சேர்த்துருக்கோம். அது வந்து என்ன பண்ணணும்னா மீன் அமிலத்தோட தரத்தை இன்னும் மேன்மைப்படுத்தும். அவ்வளோதான் அதோட வேலை, வேற ஒன்றும் இல்லை. உள்ள கொண்டனருக்குள்ளே போடும்போது லேயர்னு சொல்லுவோம்ல, முதல்ல ஒரு மீனை போடுறோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெல்லம், அதுக்கப்புறம் பப்பாளி, அதுக்கப்புறம் கீரை, அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் மீன், இப்படி முழுசாக கலக்கிற மாதிரி. இப்போ போடும் போதே ஒரே இதாக போடும்போது மீன் வெல்லம் அப்படி தனித்தனியாக போடாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அதோடைய நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டநீர் பெரிய அந்த எடுக்கிற டப்பா வந்து கொஞ்சம் பெரிய டப்பா எடுத்துக்கிறோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகி போச்சு, வேறு டப்பாவில் தான் மாற்றணும். ஏன்னா எனக்கு நம்ம வைக்கும் போது ஒரு டப்பாவில் வைக்கிறோம்னா அது முக்கால் அளவுக்கு தான் இருக்கணும். கா அளவு வந்து மேலே கொஞ்சம் இடைவெளி கேப் இருக்கணும். அது வந்து அந்த இதுக்காண்டி நொதித்தல் தன்மைக்காண்டி இருக்கணும். ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா காற்று போகாமல் மூடிடணுங்க. காற்று போச்சுன்னா நொதித்தல் தன்மை வந்து ஏற்படாது. இது வந்து நம்ம நுண்ணுயிருடைய பெருக்கத்துக்காண்டி தான் பண்ணுறோம். காற்று போச்சுன்னா நுண்ணுயிருடைய பெருக்கத்தை வரவிடாது. அதே மாதிரி இதை நல்லா காற்று போகாமல் மூடிடுங்க. மூடிட்டு சூரிய வெளிச்சம் படாத இடத்துல நிழல்ல கொண்டு போய் வைங்க. சரிங்களா? அப்படி நிழல்ல கொண்டு போய் வச்சிங்கன்னா தான் அது வந்து அதோடைய வேலையை நடக்கும். சூரிய ஒளி பட்டுச்சுன்னா நுண்ணுயிர் வந்து ஃபார்ம் ஆகாது. வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. இதை வந்து அடுத்த ஒரு 25 நாள் கழிச்சு இதை எடுக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து அதை மீன் அமிலம் எடுப்பதற்கான வேலையை பார்க்க முடியாது. இதை வந்து ஒரு சில பேர் 21 நாள்லையும் எடுத்து பயன்படுத்துவாங்க, 40 நாள் கழிச்சும் பயன்படுத்துவாங்க. அது ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, 20 நாளில் எடுத்தோம்னா கொஞ்சம் இன்னும் அந்த இதாக இருக்கும். கொஞ்சம் அது இன்னும் நுண்ணூர் வந்து கொஞ்சம் இந்த சேர்த்த மீன் எல்லாம் வந்து இன்னும் உருகாமல் இருக்கும். எடுக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாடை பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது, பஞ்சாமிரத வாடை மாதிரி அடிச்சிச்சுங்க. அந்த மாதிரி அடிச்சுன்னா ஓகே, நம்ம ரெடி பண்ணது சரியா ஃபார்ம் ஆயிருக்கு, நுண்ணுயிர் பெருக்கம் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வேண்டியதான். இதே ஒரு மீனுடைய வாடை அடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், இல்லை இல்லை அது ஏதோ தவறாயிருச்சு, ஒழுங்கா வந்து நுண்ணுயிர் பெருக்கம் வரல அப்படின்னு நம்ம அப்பயே தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு துணியிலையோ அல்லது இந்த மாதிரி ஒரு சல்லடையிலையோ எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி புளியத்துக்கு வச்சுக்கிறீங்க. புளியும் போது கீழே வந்து நல்லா ஒரு அந்த வாய் அகலமான இருந்தால் உங்களுக்கு புளியத்தை கொள்ளத்துக்கு ஈசமாக இருக்கும். ஒரு பக்கெட்டை எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிற வேண்டியதுதான். அதாவது நம்ம 1 கிலோ மீனும் 1 கிலோ வெல்லம் சேர்த்ததுக்கு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 1 லிட்டருக்கு தகுந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரும். நல்லா புளிஞ்சு எடுத்துட்டு இந்த வரக்கூடிய நம்ம போட்டோம் பாருங்க, அதாவது மீன், பப்பாளி, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு தான் அப்படி இருக்கும். அதை தூக்கி போட்டுறாதீங்க, வச்சிருங்க. இதை வந்து ஒரு எடுத்த மீன் அமிலத்தை வந்து ஒரு டப்பாவில் சேமித்து வச்சிருங்க, சரிங்களா? அப்படி சேமிக்கக்கூடிய டப்பாவில் வந்து தண்ணின்னு இல்லாமல் நல்லா தொடச்சி விடுங்க. ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். இந்த மீன் அமிலத்தை வந்து நம்ம குறைஞ்சது 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் கூட பயன்படுத்தலாம். ஏன்னா இது வந்து இப்போ நம்ம இருந்தால் 1 லிட்டருக்கு கரெக்டாக 1 லிட்டருக்கு மேலே தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அந்த 1 கிலோவுக்கு. இதை வந்து நம்ம பயன்படுத்த போகிறது பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கு சின்ன செடியாக இருந்தால் 5 ml, பெரிய செடியாக இருந்தால் 10 ml. வந்து நம்ம 2 லிட்டர் can எடுத்துருக்கோம், அதனால 20 ml அதில் ஊற்றுறோம். 10 ml கணக்கு பண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கிறோங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும். இதே வந்து இதை வந்து நம்ம செடிகளுக்கு வந்து செடி இலையிலையும் விடலாம், கீழே வேர்லையும் விடலாம். கீழே வேருக்கு விடும் போது அளவீடு தேவையில்லை. இதை வந்து நல்லா மூடி வச்சிருங்க. நம்ம எடுத்த அமிலத்தை எடுத்து மூடி தனியாக வச்சிருங்க. வெயில் அதையும் வந்து வெயில் படாத இடத்துல வச்சிடணும், சரிங்களா? நம்ம எடுத்த அந்த கொண்டெய்னரை சேமித்து வச்ச மீன் அமிலத்தை வெயிலில் வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. அதாவது மீன் அமிலத்துடைய முக்கிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கை பயிற்சி, இயற்கை பயிர் ஊக்கிங்க, சரிங்களா? இலை வளர்ச்சிக்கும் பூக்களுடைய திறனையும் இது வந்து அதிகரிக்குது. பூச்சி விரட்டி மற்றும் பயிர்களை வந்து பூச்சி மற்றும் நோய்களுடைய தாக்குதல்லேருந்து இது வந்து பாதுகாக்குது. மண்ணின் வளத்தை வந்து மேம்படுத்துது. நுண்ணுடைய வளர்ச்சி, அதான் இது வந்து முக்கியமாக வந்து நுண்ணுடைய வளர்ச்சி இருக்கனால மண்ணினுடைய தரம் அதிகமாக உயரும், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். காற்றில் உள்ள தழைச்சத்து மற்றும் மண்ணில் உள்ள இதர சத்துக்களை வந்து உறிஞ்சி தாவரங்களுக்கு கொடுக்குது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 75% தழைச்சத்து, மணிச்சத்து 25%, சாம்பல் சத்து 5% இருக்கு. இந்த மாதிரி நம்ம முடிச்சது போக எல்லாத்தையும் கழுவி அந்த தண்ணியை வந்து தரைக்கு கொடுத்துடலாம். அப்படி கொடுக்குற மூலமாகவும் நல்லது தான். அதே மாதிரி இந்த இருந்த கழிவுகளை கொண்டு போய் நம்ம மரத்துக்கு போடுங்க. பெரிய மரத்தில் பார்த்து போடுங்க, இல்லைன்னா வந்து இதாகி போயிடும். ஓகேங்க, அவ்வளோதாங்க. இது போன்ற காணொலியை பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.